கிரகங்கள் வந்து எப்பவுமே தெய்வங்கள் இல்லை, கிரகங்கள் வந்து இறைவனினுடைய பிரதிநிதிகள் தான். ஸோ இந்த பிரதிநிதிகள் என்ன பண்ணும்னா இறைவனிடத்தில் போய் உனக்கு அதை சேர்க்கும். அப்போ இதுங்க எல்லாமே நம்ம என்ன சொல்கிறோம்னா நவகிரகங்களை திருப்திப்படுத்தணும் தான் சொல்லியிருக்கு. You please the பிளானட்னு தான் சொல்கிறோம். ஸோ இந்த திருப்திப்படுத்துகிற விஷயங்கள் வந்து எப்பொழுதுமே தானங்கள் தான். நவகிரகங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தானம் பண்ணிகிட்டே இருக்கீங்களோ அதுவும் தானியங்களை தானம் செய்வது. நீ வந்து பசுமாடுக்கு தானம் பண்ணுறதா, இல்லை நீ வந்து அன்னதானம் பண்ணுறதா, இல்லை அந்தந்த தானியங்களை. இப்போ துவரம் பருப்பு எடுத்துட்டீங்கன்னா அது செவ்வாய்க்குள்ளது. ஸோ நீங்கள் ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு துவரம் பருப்பு அன்னதானம் பண்ணுறாங்க, துவரம் பருப்பு கொடுக்கறது. அப்படி இந்த குருவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து ரொம்ப விசேஷம். ஸோ வெல்லம் கொடுக்கறதும் கொண்டக்கடலை கொடுக்கறதும் ரொம்ப விசேஷம். ஸோ எங்கெல்லாம் உங்களுக்கு சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் நவகிரகங்கள் உண்டு. ஸோ அந்த மாதிரி 6 கால பூஜை பண்ணுற சிவன் கோவில்களில் அரிசி, வெல்லம் இதை நீங்கள் வந்து பிரதோஷத்தில் கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லை கோவிலில் ஏதாவது ஐப்பசி மாதத்தில் அன்னப்பாவாடை பண்ணுறா, அன்னாபிஷேகம், அதில் கொண்டு போய் கொடுக்கலாம். ஏதோ நம்ம பங்கு அப்படிங்கிறது இருக்கணும். ஏன்னா எல்லா நேரத்துலையும் பண்ண முடியாது எல்லாருக்கும். அதனால் நான் இந்தந்த காலகட்டத்தில் நான் பண்ணுறேன். இல்லை உங்களோட மாதா மாதம் வர ஜென்ம நட்சத்திரம் அதில் போய் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷம். ஒரு புயல் வருது, ஒரு மழை வருது, ஸோ எல்லாருக்குமே எல்லாம் தேவைப்படுது.
ம்.
அப்போ அந்த தேவைப்படுற இடத்துல இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் கொண்டு போய் கொடுத்தா அவங்களுக்கும் சந்தோஷம்.
கண்டிப்பா.
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura Silks and Fashion.